சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது சமீபத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இண்டி கூட்டணி பெற்ற வெற்றி தொடர்பாக பாராட்டு, அதற்கென்று அவர்கள் பேசுகின்ற நேரம் அதிகமாக இருந்ததே தவிர மக்களுடைய பிரச்சனைகளுக்கான நேரம் என்பது மிக குறைவாகத்தான் நாங்கள் பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக எங்களை மாதிரி எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் பேசுகின்ற பொழுது அதிகமான குறுக்கீடுகள். அதுக்கப்புறம் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம் அப்படின்னா, நான் தொகுதி தொடர்பாக முழுமையாக பேசினதோ அல்லது தமிழக அரசு எந்தெந்த துறைகளில் வந்து மெட்ரோவுக்கோ மற்றதுக்கோ நாங்கள் வந்து எடுத்து வச்ச வாதம் என்பது அஃப்கோர்ஸ் பத்திரிகையாளர்கள் அங்கே நேரடியாக கேட்டுக்க முடியுமே தவிர அதற்கான வீடியோவை கூட சட்டப்பேரவை அலுவலகம் கொடுக்க மாட்டேங்குது. இது தொடர்பாக நேரடியாக பேரவை தலைவரிடம் நான் கோரிக்கை வைக்கிறேன், நாங்கள் பேசின வீடியோவை முழுசாக கொடுங்கன்னு. ஆனால் ஒட்டி வெட்டி ஒட்டி வெட்டின்னா அந்த எடிட்டிங் அவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க. நாங்கள் பேசுகிறதுல பதில் கொடுக்கறத அதிகமாக வீடியோ கொடுக்குறாங்களே தவிர நாங்கள் பேசின வீடியோவை கொடுக்க மாட்டாங்க. என்ன ஒரு இன்னும் ஒரு ரொம்ப ஒரு சோகம்னா, தொகுதி மக்களுக்கு நாங்கள் பேசுகிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு தொகுதி மக்களுக்கு கொடுக்குற கூட வீடியோ இருக்கிறது இல்லை. அதனால் உங்களுக்கெல்லாம் திருப்பி திருப்பி நாங்கள் என்ன பேசணும்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக தன்மையோடு இயங்காத ஒரு சட்டப்பேரவையாக எங்களுக்கு இருக்குது. ரொம்ப ஒரு சவாலான ஒரு சூழலாக தான் இருக்குது அங்கே வந்து நாங்கள் பேசுகிறதும் பதில்களை வாங்குறதும். இன்று காலையில் கோத்தகிரி சாலையில் இந்தியா ஒழிக, அதுக்கப்புறம் நீட்டு தேர்வுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த மத்தியத்திலிருந்து நாங்கள் வந்து வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி பிரிவினையை தூண்டக்கூடிய, அதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்காவாக அதை வந்து ஒரு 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 பிரிண்டிங் பிளாக்கை ரெடி பண்ணி அதை வந்து இன்றைக்கி வந்து சாலைகளை வந்து அதை பார்த்தோம். நம்ம நிறைய ஊடகங்கள் இன்றைக்கி அதை பகிர்ந்துட்டு இருக்காங்க. தமிழக அரசு இந்த மாதிரி சக்திகளின் பின்னால் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக பண்ணக்கூடிய விஷயமா இதை நாங்கள் பார்க்குறோம். ஏனென்றால் நீட் தேர்வுக்கு எதிராக மக்களை எப்படியாவது போராட தூண்ட வேண்டும், இதன் வாயிலாக ஏதாவது ஒரு நிலவரத்தை, புதிதாக ஒரு கலவர நிலவரத்தை கொண்டு வரணும்னு மாநில அரசு விரும்புவதாக இதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த மாதிரி சக்திகளை மாநில அரசு நட கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் இவர்கள் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். மத்திய அரசும் மாநில அரசும் எத்தனையோ விஷயங்களில் முரண்படலாம், ஆனால் நாட்டினுடைய ஒற்றுமை என்பது முக்கியமானதாக இருக்க வேண்டும். ஒற்றுமைக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை அரசியல் லாபத்திற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஊக்குவிக்க கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கை. இதை நிச்சயமாக மக்கள்கிட்ட தேசியத்தை விரும்புகின்ற, தேச ஒற்றுமையை விரும்புகின்ற மக்கள் இதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இதை அரசு உடனடி கவனம் எடுத்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.